ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச broccoli தான். அந்த ப்ரொக்கோலியில் வந்து ஏதோ omelette செஞ்சு பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. இந்த வரைக்கும் செஞ்சு பார்த்ததில்ல. Will try, first time will try பண்ணி பார்க்க போகிறேன். எனக்கு மட்டும்தான். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். broccoli ஆம்லெட்டுக்கு தேவையானதில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த broccoli இதில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. சில பேர் வந்து பீஸ் பீஸாக சாப் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி கூட பண்ணி போடுறாங்க. நான் அந்த தடவை வந்து எதுவும் ஸ்ட்ரைட்டாக தான் கட் பண்ணி போட போகிறேன். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வணக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த எக்கு கூட சேர்க்குறாங்க. இன்றைக்கி எல்லாமே நான் பச்சையாக தான் போட போகிறேன். அஞ்சு முட்டை இருக்குது, நாலு முட்டை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி, போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா onion நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிட்டோம், சில்லி வச்சுருக்கோம், broccoli நல்லா பீஸ் பீஸாக பண்ணிக்கிட்டோம். நல்லா வந்து எக்கு உடச்சி போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கோம். ஆக்சுவலி என் ஒய்ஃபுக்கு வந்து இப்போ தனியாக omelette அதுமாதிரி பெப்பர் போடணும். அதுக்கப்புறம் தான் broccoli வந்து பண்ண போகிறோம். ஸோ அவங்களுக்கான செய்முறை முடிச்சுட்டு நம்ம செய்முறைக்கு வரோம். சூப்பரான கல்லெண்ணெய் எடுத்து சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் அப்படியே மேலேருந்து எடுத்து அப்படி போட்டுருங்க. என்னடா ஆம்லேட்டுக்கெல்லாமடா தரிசனம் காட்டுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ எப்படி ஒரு கையில் ஊற்ற முடியும்? வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இதான் நம்மளுடைய omelette. இதில் நான் broccoli மிக்ஸ் பண்ணல. broccoli மிக்ஸ் பண்ணிட்டா broccoli omelette. ஓகேங்களா? நார்மல் omelette உங்களுக்கு தெரிஞ்சது தான். பட் ஒரே ட்ரிக் என்னென்னா, எல்லாம் குழியாக ஒரே இடத்துல வந்து நிற்கும். அதை நம்ம வந்து இப்படி செதைச்சி விடணும். இல்லாட்டினா onion எல்லாமே நடுவில் வந்து நின்றுடுவான். சாரி, கேமரா அலைன்மெண்ட் மிஸ் ஆகிடுச்சு. முக்கியமாக வந்து நம்ம சைடில் வந்து கிறிஸ்பியான ஒரு லேயர் வரும். அதே போல் எல்லாமே கொஞ்சம் திக்காக இருக்கணும், க கல் தோசை மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் omelette. இதில் ஜப்பான் ஸ்டைலில் ஒன்று இருக்குது, அது அடுத்த ஸ்டைலில் நம்ம பண்ணுவோம். இப்போதைக்கு தலைவன் வேகட்டும். திருப்பி போட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு broccoli omelette செஞ்சுட்டு காமிக்கிறேன். சும்மா எப்படி ஃப்ளஃபியாக வருது பாருங்கள். நல்லா அடிச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பீஸாவோட பெருசாக வரும். இங்கே பாருங்கள், அடியில் வந்து போட்ட உடனே லே லேயராக ஆப்பத்தோட பெருசாக வந்துருக்குது. ஸோ அதை இப்படி திருப்பி காமிக்கிறேன். சீரியஸ் மேலே குருமிளகை போடணும். நல்லா சும்மா பெப்பரை போட்டு ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, ரொம்ப காரமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்காது. எல்லாமே ஒரு மீடியமாக இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் முட்டையை பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய omelette ரெடி. ஸோ broccoli போட்டு நல்லா பீட் பண்ணிட்டோம். தலைவன் அங்கே புகை விட்டுட்ருக்காங்க பக்க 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 பண்ணு. தலைவனை எடுத்து மொத்தமாக சாய்ச்சிருங்க. தலைவன் ஒரே இடத்த கும்பலாக தான் இருப்பான். நம்ம பழைய டெக்னிக் யூஸ் பண்ணி இப்போ எல்லாத்தையும் தள்ளி விடணும்.
இது ரெண்டாவது மெத்தடு. இது நல்லா வந்து வேகணும். முன்னாடினா அது வெறும் முட்டை மட்டும்தான் இருந்துச்சு, ஆனியன் இருந்துச்சு, சீக்கிரமாக வெந்துடுவான். ஆனால் என் தலைவன் அப்படி கிடையாது. தலைவன் வந்து ஸோ broccoli omelette வந்து தனியாக வேகணும். நான் உங்களுக்கு ஊற்றும் போது வீடியோ எடுத்தால் அது சரியாக ரெக்கார்ட் ஆகலை, நோ ப்ராப்ளம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லேயராக தலைவன் வந்துட்டுருப்பான். நான் ஜூம் பண்ணி கூட காட்டுறேங்க பாருங்கள். இந்த லேயர் நம்ம சொன்ன மாதிரி தனியாக தெரியணும், மொத்தமாக தான் இருக்கணுமே தவிர மெலுசாக இருந்துடக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் வேகட்டும். எண்ணெய் போட்டாச்சு. மேலே வந்து பெப்பர் நம்ம டேஸ்ட் அதை போல் தூவிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் அதை தூவி காமிக்கிறேன். ஸோ பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடலாம், ஏன்னா அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம், காரம்லாம் எதுவும் இருக்காது. ஓகே, எல்லாமே ரெடி. ஆனால் கொஞ்சம் சீசனிங் மாதிரி ஆயிலை வந்து வேகத்துக்கு முன்னாடியே போட்டுடுறோம். தலைவன் வேகட்டும். இதே நீங்கள் ஒரு பேனில் பண்ணிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக வரும். பேனில் பண்ணிங்கன்னா, நான் பேனில் பண்ணல. ஸோ நல்லாவே இருக்குது, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அஸ் it is அதே தான். திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து காமிக்கிறேன். தலைவனை வந்து திருப்பி போட்டேன். இப்போ சும்மா கும் கும்னு உப்பி வர போகிறேன். இப்போ வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, சிம்மில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த சைடு உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். இப்போ உள் பக்கம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சூப்பராக ரெண்டு பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படிங்க சொல்கிறது, வர்ணிக்க வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். ஆக்சுவலி இது நம்ம வந்து பச்சையாக தான் போட்டிருக்கோம். ஒவ்வொருத்தங்களும் ஒரு டேஸ்ட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. ஏன்னா அவன் சும்மா சூப்பராக இருக்குது சும்மா சூப்பராக இருக்குன்னு சொன்னால் எப்படிடா நம்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து இப்போ சொல்கிறான் சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு broccoli பீஸா ஆம்லெட்னே சொல்லலாம். பீஸா எப்படி கட் பண்ணுறோமோ அதே போல் கட் பண்ணி காமிக்கிறேன். செம்ம சூடாக இருக்கிறான். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? சாப்பிட முடியல, சுடுது.